உடன்கட்டை ஏற்றுதல் அங்கு நடந்து கொண்டிருக்கிறது, அது தென்னிந்தியாவில் நடக்குமா என்று கேட்கிறார். நிர்வாண சாமியார்கள் வீதியில் திரிகிறார்களே, தென்னிந்தியாவில் நடமாட முடியுமா என்று கேட்கிறார். இங்கு ஒரு பார்ப்பனர் பிரதமராகிவிட்டார் என்பதற்காக பார்ப்பனவர்கள்லாம் சேர்ந்து வேதம் மோதி நேருவின் கையில் என்னமோ தண்டம் ஒன்று சொல்கிறார், அதை கொடுத்தார்களே, இப்படி தென்னிந்தியாவில் எங்கேயா நடக்குமா என்று கேட்கிறார். நான் பார்க்குறேன், அம்பேத்கரை பற்றியெல்லாம் நினைக்கிற போது ஏன் திராவிடஸ்தானுக்கு எதிராக இருக்கிறார் என்ற குழப்பம் இருக்கிறது. ஒருவேளை வடநாட்டில் பிறந்தவர்களுக்கு அது இயல்பாக போய்விட்டதோ என்னவோ அப்படின்னு பெரியார் சொல்கிறார். ஏன்னா அவன் தான் ஒன்றுபட்ட இந்தியாவை பற்றி பேசிகிட்டு இருக்கான். நாம் அப்படி இல்லை, நாம் இந்தியாவால் வஞ்சிக்கப்பட்டவர்கள் என்று நாம் பேசி கொண்டிருக்கிறோம். இந்து மதம், வேதம், ஜாதி அடுக்குமுறை ஆகியவற்றில் ரெண்டு பேரும் ஒத்த கருத்து, ஒரே கருத்து உள்ளவர்கள் தான். மதம் என்பது தேவையில்லை என்பது பெரியார் கருத்து. தேவை இருந்தால் என்று பரிந்துரைத்திருக்காது புத்த மதத்தை அல்ல, அவர் இஸ்லாத்தை தான் சொன்னார் பெரியார். தேவேந்திர குல வேளாளர் போட்டுக்கு போகிறாங்க, மாநாட்டுக்கு போகிறாரு. இந்திரங்கதையே அசிங்கம், அதை வேற உங்கள் ஜாதிக்கு வேற பேராக வச்சிட்டு இருக்கிறீங்க என்று ஆரம்பிக்கிறார் பெரியார். அப்புறம் சொல்கிறாரு, வேளாளர் என்று வைத்து விட்டால் உங்கள் தகுதி ஒன்றும் உயர்ந்து விடாது. அது என்னமோ விளக்கமாத்துக்கு பட்டு கொஞ்சங்கிற மாதிரி, அதெல்லாம் ஒன்றும் பயன் இல்லை. உங்களை உயர்த்தி கொள்ளு, கல்வியில் உயர்த்தி கொள்ளுங்கள், தன்மானத்தில் உயர்ந்து நில்லுங்கள் அப்படின்னு தான் அவர் சொல்லுவார். அவருக்கு சொல்லுகிறேன், தீண்டாமல் மட்டும் போகணுன்னா நேராக போயிடு, இஸ்லாமில் சேரு. 5 மணிக்கு சேர்ந்தீங்கன்னா 5:05க்கு உனக்கு இல்லை. நீ உண்மை முஸ்லீம் ஆனால் என்ன, போலி முஸ்லீம் ஆனால் என்ன, அப்படி தான் சொல்கிறார் பெரியார். இவரை தெரியலையா, இவர் பெரியார் ராமசாமி என்று அம்பேத்கர் சொல்லுகிறார். உடனே அவன் கேட்குறான், நீ மதத்தை காப்பாற்ற வந்தியா ஒழிக்க வந்தியா அப்படின்னு கேட்குறான். என் பெயர் தெரிந்திருக்கும் போல் இருக்கிறது அப்படின்னு பெரியார் சொல்கிறார். பேர் ஆள தெரியல, பேர் தெரிஞ்சிருக்க மாட்டிருக்கு என்று கேட்டான். உடனே நான் கேட்டேன், நீ பாப்பான இருந்த புத்த மதத்துக்கு வந்தவனான்னு கேட்டேன். ஆமாம் என்று சொன்னான். அவனுக்கு தான்டா கோபம் இருக்கும் என்னை பார்த்தா. நல்ல புத்தன் எதுக்கு மேலே கோவப்படுறான், பௌத்தன் கோவப்பட மாட்டான் என்று கேட்டேன். அம்பேத்கர் கேட்டேன், இவனெல்லாம் வச்சுட்டு தான் புத்த மதத்தை நடத்த போகிறீங்களான்னு கேட்டேன். பௌத்தம் என்பது அம்பேத்கர் சொன்ன பௌத்தத்தை யாரும் பின்பற்றுவதில்லை, அப்படிலாம் இல்லை. இவனும் தேங்காய் பழம் உடைக்கிறான், உதவி வச்சுருக்கான். உங்களுக்கு அம்பேத்கருடைய நினைவிடத்துக்கு போனால் தெரியும், ஐயர் தான் இல்லை, மற்ற எல்லாம் நடந்துகிட்டு இருக்காங்க. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ பார்த்தவர்கள் தெரிந்திருக்கலாம். எந்த ஒரு தனி மனிதனும் ஒன்று போல் சிந்திக்க மாட்டான் என்பதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இயந்திரங்கள் தான் ஒன்று போலவே இயங்கும், மனிதர்கள்லாம் அப்படி இயங்கிட முடியாது. அவர் ஒவ்வொருக்கும் ஒரு சூழலை சந்திக்கிற சூழலிருந்து தான் கொள்கையில் வருமே தவிர வெற்றிடத்திலிருந்து ஒன்றும் சிந்தனை வந்துவிடாது. பெரியார் வாழ்ந்த இடமும் அவர் வாழ்ந்த இடமும் வேறாக இருக்கலாம். உங்களுக்கு இஸ்லாமியர்களை பற்றிய வெறுப்பு ஏன் வடநாட்டில் இருக்கிற அளவுக்கு இந்த நாட்டில் இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கலாம். அங்கே புரிந்துட்டு வேறையாக இருக்கும், இங்கே புரிஞ்சது வேறையாக இருக்கும். காரணம், அங்கே இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு ஒரு கருத்தை வைத்திருக்கிறார்கள். நாங்கள் தாண்டா உங்களை கடைசியாக ஆட்சி பண்ணவங்க, உங்களுக்கு ராஜாவாக இருந்தவன் நான் தான், நீங்கள்லாம் அடிமையாக இருந்தவங்க, ஏதோ இங்கிலீஷ்காரன் தான் கொஞ்ச நாள் தப்பிச்சிருந்தீங்க, நாங்கள் தான் ஆண்ட வரும்பறைன்னா அவங்க நினைக்கிறான். அவன் என்ன நினைக்கிறான், இந்துக்கள் என்ன நினைக்கிறான்னா, நாங்கள் தாண்டா இந்த நாட்டில் பெரும்பான்மை, எங்கே படி தாண்டா நீங்கள் நடக்குங்கிறான். இந்த மோதல் அங்கு நடக்கிறது. இங்கே அப்படி இல்லை. ஏன்னா இங்கே இருந்தவங்களாம் மதம் மாறியவன் தான். நேரடியாக அரபு நாட்டிலிருந்து வந்தவன், அங்கேருந்து வந்தவன்லாம் அங்கே வாழ்கிறான். சையது என்னெல்லாம் சொல்லுவாங்களா, அந்த பெரிய ஜாதியாக இருக்கவங்களாம் அரபு நாட்டிலேருந்து நேராக வந்தவன். அவர்களுடைய வாரிசுகளாம் நினைக்கிறார்கள் நாங்கள் ஆட்சியாளராக இருந்தவர்கள் என்று நினைக்கிறார்கள். இவன் சொல்கிறான் நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம், எங்களுக்கு தான் நாடுங்கிறான். இங்கே அந்த சிக்கல் இல்லை. மதத்தின் கொடுமை, ஜாதி கொடுமை தாங்காமல் ஜாதியற்ற அல்லது தீண்டாமை இல்லாத இஸ்லாமுக்கு போனவர்கள் தான் இங்கே இஸ்லாமியர்களாக இருக்கிறாங்களே தவிர அங்கேருந்து நேரடியாக வந்து இஸ்லாமியர்கள். ஏன்னா ரெண்டு பேருடைய இஸ்லாமிய பார்வை வேறாக இருக்கிறது. அது மாதிரி தான் பெரியாரும் அம்பேத்கரும். பெரியார் சந்தித்து தான் அம்பேத்கர் சந்தித்து வேறாக இருக்கும். ஒன்றுபட்ட இந்தியா என்று வருகிற போது பெரியார் ஒரு முறை அதை வீட்டில் சொல்கிறாரு. நான் பார்க்குறேன், அம்பேத்கரை பற்றியெல்லாம் நினைக்கிற போது ஏன் திராவிடஸ்தானுக்கு எதிராக இருக்கிறார் என்ற குழப்பம் இருக்கிறது. ஒருவேளை வடநாட்டில் பிறந்தவர்களுக்கு அது இயல்பாக போய்விட்டதோ என்னவோ அப்படின்னு பெரியார் சொல்கிறார். ஏன்னா அவன் தான் ஒன்றுபட்ட இந்தியாவை பற்றி பேசிகிட்டு இருக்கான். நாம் அப்படி இல்லை, நாம் இந்தியாவால் வஞ்சிக்கப்பட்டவர்கள் என்று நாம் பேசி கொண்டிருக்கிறோம். அது அரசாட்சியாக இருந்தாலும் சரி. இப்போ ஆனால் அதே அம்பேத்கர் தான் தன்னுடைய இறுதி நாட்களில், இறுதி நாட்கள்னால் டிசம்பர் 1955 ஒரு புத்தகம் எழுதினார். தாட்ஸ் ஆன் லிங்குஸ்டிக் ஸ்டேட்ஸ் என்ற புத்தகம், மொழிவழி மாநிலம் பற்றிய சிந்தனைகள் என்ற புத்தகமும் அவர் எழுதியிருக்கிறார். டிசம்பர் 55 அவருடைய மறைவுக்கும் ஓராண்டுக்கு முன்னால். அதில் அவர் வந்து தென்னிந்தியாவுக்கும் வட இந்தியாவுக்கும் வந்து வேறுபாடுகளை அவர் சுட்டி காட்டுகிறார். அந்த வேறுபாடுகளை சொன்னாவே உங்களுக்கு புரியும். தென்னிந்தியர்கள் கல்வியில் முன்னேறியவர்கள், வட இந்தியர்கள் கல்வியில் பின்தங்கி நிற்பவர்கள். தென்னிந்தியர்கள் முற்போக்காக சிந்திப்பவர்கள், வட இந்தியர்கள் பழமைவாதிகள். இவருடைய சிந்தனை போக்கு என்பது மாடர்னாக இருக்கும், அவங்களது ஏன்ஷியன்ட் என்று சொல்லுகிறார். இவருடைய பண்பாடும் கூட அது மூடநம்பிக்கை நிறைந்த பண்பாடு. வடநாட்டில் பகுத்தறிவு பண்பாடு. பகுத்தறிவுனா கடவுள் மறுப்போடு சேர்த்து நீங்கள் பார்க்காதீங்க, ரேஷனலாக இருப்பாங்க தென்னிந்தியர்கள். இதைத்தான் ரெண்டு பேருக்கும் வேறுபாடாக சொல்லுகிறார். இன்னும் அதோடு நிறுத்திவிடலை அவர். அடுத்து அந்த நூலில் ஒரு 5-6 கேள்விகளை வைக்கிறார். ஒன்று, இங்கு சதியேற்ற மக்கள் உடன்கட்டை ஏறுதல்பா, அது உடன்கட்டை ஏற்றுதல் தான், ஏறுதல்லாம் எங்கே நடந்தது? உடன்கட்டை ஏற்றுதல் அங்கு நடந்து கொண்டு இருக்கிறது, அது தென்னிந்தியாவில் நடக்குமா என்று கேட்கிறார்.
நிர்வாண சாமியார்கள் வீதியில் திரிகிறார்களே, தென்னிந்தியாவில் நடமாட முடியுமா என்று கேட்கிறார். இங்கு ஒரு பார்ப்பனர் பிரதமராகிவிட்டார் என்பதற்காக பார்ப்பனவர்கள்லாம் சேர்ந்து வேதம் மோதி நேருவின் கையில் என்னமோ தண்டம் ஒன்று சொல்கிறார், அதை கொடுத்தார்களே, இப்படி தென்னிந்தியாவில் எங்கேயா நடக்குமா என்று கேட்கிறார். நம்முடைய குடியரசுத் தலைவர் காசிக்கு போய் 5 பார்ப்பனர்கள் காலை கழுவி குடித்தாரே, அது தென்னிந்தியாவில் நடக்குமா? எனவே தென்னிந்தியர்களும் வட இந்தியர்களும் நீண்ட காலம் இணைந்து வாழ்வார்கள் என்று தான் எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. அவர் சொல்கிறார். இதை தீர்க்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்தி என்பது ஒரு ஓட்டில் வந்தது என்பதை மறந்து விடாதீர்கள் என்று சொல்லுகிறார். இதையெல்லாம் இந்தி தான் தேசிய மொழி என்று சொன்ன அம்பேத்கர் தான், ஒரே இந்தியா என்பதை வலியுறுத்தி சொன்ன அம்பேத்கர் தான் இறுதி நாட்களில் இப்படி சொன்னார். அப்போ நிலைமைகளை அவர் புரிந்து கொண்ட போது அவர் அதற்கு சில பரிந்துரைகள் கூட தர்றாரு. என்ன பரிந்துரை அவர் சொல்கிறாருன்னா, தென்னிந்தியர்களுக்கு வட இந்தியாவை பார்த்தால் அயல்நாடு போல் தெரிகிறது. டெல்லியை தலைநகராக இருக்கிற போது டெல்லிக்கு வருகிற தென்னிந்தியர்களுக்கு ஒரு அயல்நாட்டில் உழவுவது போல அவர் உணர்கிறார்கள். தங்கள் நாடு இது அல்ல என்று கருதுகிறார்கள் அவர் சொல்கிறார். எனவே தென்னிந்தியாவிலும் ஒரு தலைநகரம் அமைய வேண்டும் என்று ஒரு பரிந்துரையை சொல்கிறார். ஆங்கிலேயர் காலத்தில் டெல்லியும் சிம்லாவும் இருந்தது. அதற்கு முன்னால் முகலாயர் காலத்தில் டெல்லியும் ஸ்ரீநகரும் தலைநகராக இருந்திருக்கு. இரட்டை தலைநகரம் என்பது இந்தியாவுக்கு எப்போதும் இருந்திருக்கிறது. இப்போதும் வைந்து கொள்வோம். ஒன்று டெல்லியில் இருக்கட்டும், மற்றொன்று அவர் பரிந்துரைப்பது ஹைதராபாத்தை சொல்கிறார். அதற்கான தூரங்களெல்லாம் போட்டு காட்டுறார். இதுக்கு இதுக்கு எத்தனை கிலோமீட்டரு, காஷ்மீர்காரனுக்கு ஹைதராபாத் எவ்வளோ தூரம், கன்னியாகுமரியில் இருக்கவனுக்கு டெல்லி எவ்வளோ தூரம், இதெல்லாம் போட்டு காட்டுகிறார் அவர். எனவே அப்படியெல்லாம் எழுதுகிறாரு. அப்போ அவர் சிந்தனை மாறி இருக்கிறது, சூழல் தான் மாற்றுகிறது. அப்போது ஆட்சியில் அமர்ந்து நடத்துபவர்களுடைய சிந்தனை தான் நம்ம புதிதாக சிந்திக்க வைக்குது. இப்போ பிஜேபி வரலன்னா இந்துத்துவா பற்றி இவ்வளவு பேசியிருப்போமான்னு தெரியாது. தத்துவமாக பேசினோம், அது மக்களிடம் போய் சேர்ந்திருக்காது. மக்களை புணர்ந்து கொள்வதற்கு காரணம் பிஜேபிக்காரன் வந்து பண்ணுற அட்டூழியங்கள் தான். இப்போ மதத்தை பற்றிய கோபம் எல்லாத்துக்கும் வந்துடும் போல் இருக்குது. இதுதான் பெரியாரும் அம்பேத்கரும் ஒருவர் அல்ல என்பதை சொல்லிவிட விரும்புகிறேன். அரசியலில் வேறுபட்ட கருத்து கொண்டவர்கள். அவர் ஒன்றுபட்ட இந்தியாவை பேசினார். அவர் இந்தி ஆட்சி மொழியாக இருக்கட்டும் என்றார். ஏன் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கூட பெரியாருடைய கருத்து என்பது நகரங்களில் அல்லது ஊர்களில் சின்ன இடமாக இருந்தாலும் அதில் ஒடுக்கப்பட்டோருக்கான குடியிருப்புகளை கட்டித்தர வேண்டும் அரசாங்கம்னு சொன்னார். இடம் இல்லைன்னா அடுக்குமாடியாக கூட கட்டு, ஆனால் ஊருக்குள்ளே தான் கட்டணுன்னார். அம்பேத்கர் சொன்னார், எங்களுக்கு செப்பரேட் செட்டில்மெண்ட், தனி குடியிருப்புகளை அமைத்து கொடுங்கள், நாங்கள்லாம் ஒரு இடத்துல போய் இருக்கிறோம். அதற்கு காரணம் அதிக எண்ணிக்கையில் இருந்தால் வலிமையாக இருப்போம், எங்கள் மீது தாக்குதல் எளிதாக நடந்துவிட முடியாது என்பது அவர் கருத்து. பெரியார் கருத்து அப்போதுதான் ஒவ்வொருவரும் பழகி சகோதரத்துவ உணர்வு வரும் என்பது பெரியார் கருத்து. ரெண்டு பேருக்கும் நோக்கம் ஒன்றுதான். அவருடைய வேலை திட்டம் தாங்கள் வாழ்கிற பகுதியை வைத்து நடக்கிறது. எனவே ஒரே மாதிரி இருக்காது. அதில் பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் ஏராளமான கருத்து வேறுபாடுகள் உண்டு. ஆனால் இந்து மதம், வேதம், ஜாதி அடுக்குமுறை ஆகியவற்றில் ரெண்டு பேரும் ஒத்த கருத்து, ஒரே கருத்து உள்ளவர்கள் தான். மதம் என்பது தேவையில்லை என்பது பெரியார் கருத்து. தேவை இருந்தால் என்று பரிந்துரைத்திருக்காது புத்த மதத்தை அல்ல, அவர் இஸ்லாத்தை தான் சொன்னார் பெரியார். இறுதி காலத்தில் பல நேரங்களில் புத்த மதத்தையும் சொல்கிறார். புத்த நெறி என்று சொல்லுவார், மதம் என்று சொல்ல மாட்டார் பெரியார். புத்த நெறி என்று சொல்லுவார். அது மதம் அல்ல, அது ஒரு அறிவியல் பூர்வமான சிந்தனையோடு கூடிய பகுத்தறிவு நெறிதான் அதே தவிர ஒரு மதம் அல்ல என்பது அவர் கருத்து. இஸ்லாமைத்தான் அவர் பரிந்துரைத்தார். பல நேரங்களில் கேள்வி எழுப்பப்பட்டதுக்கு பெரிய இதையெல்லாம் சொன்னதெல்லாம் பெரியாருக்கு ஒரு வித்தியாசமான மனிதராக இருந்திருக்க தெரியும். ஜாதி மாநாட்டுக்கு போவார். ஜாதி மாநாட்டில் அவர்கள் திட்டிட்டு தான் வந்திருப்பார். ஜாதி பெருமையை அவர் எப்போதும் ஊக்குவித்ததில்லை, பேசக்கூடாது என்று கண்டித்தவர். ஆனால் ஜாதியில் இருக்கிற மக்களை கல்வியில் முன்னேற்றுவதற்கு, அவர் வளர்வதற்கு இந்த கூட்டு பயன்படட்டும், உங்கள் ஒற்றுமை பயன்படட்டும் என்று பேசியிருப்பார். அவ்வளோதான். இப்போது தேவேந்திர குல வேளாளர் போட்டுக்கு போகிறாங்க, மாநாட்டுக்கு போகிறாரு. இந்திரங்கதையே அசிங்கம், அதை வேற உங்கள் ஜாதிக்கு வேறு பேராக வச்சிட்டு இருக்கிறீங்க என்று ஆரம்பிக்கிறார் பெரியார். அப்புறம் சொல்கிறாரு, வேளாளர் என்று வைத்து விட்டால் உங்கள் தகுதி ஒன்றும் உயர்ந்து விடாது. அது என்னமோ விளக்கமாத்துக்கு பட்டு கொஞ்சம் கத்துற மாதிரி, அதெல்லாம் ஒன்றும் பயன் இல்லை. உங்களை உயர்த்தி கொள்ளு, கல்வியில் உயர்த்தி கொள்ளுங்கள், தன்மானத்தில் உயர்ந்து நில்லுங்கள் அப்படின்னு தான் அவர் சொல்லுவார். சத்திரியர் மாநாட்டுக்கு போகிறாரு. டே சத்திரியர்லாம் சும்மா வெட்டி கதை, நீ வன்னிய குல சத்திரியர்னு இவன் நீ சொல்லிக்கிற, இன்னொருத்தன் நாடார் குல சத்திரியங்கிறான், ஒருத்தன் நாயக்கமாருங்களாம் அவன் ஒரு சத்திரியங்கிறான், நீ வேணால் பூணூல் போட்டுக்கலாம் சொல்லிக்கலாம், அவன் ஒன்றும் சூத்திரனாக தான் வச்சுருக்கிறான் என்னை மறந்து விடாதீர்கள். சத்திரியன் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டாலே பிராமணன் என்ற ஒருவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே அந்த சொல்லிக்கெல்லாம் விட்டுட்டு அடுத்த பொழப்பு பாருங்கள் என்பதுதான் சொல்லியிருப்பார். அப்படி தான் ஒரு ஜாதி மாநாட்டிலும் பேசினார். எனவே மக்கள் அதே மாதிரி தான் இஸ்லாம் பல கூட்டங்களுக்கு அழைக்கிறார்கள். தொடக்கம் 1926 அவர் இஸ்லாமியர் கூட்டத்திற்கு, குறிப்பாக மிலாடி நபி விழாவுக்கெல்லாம் அவரை கூப்பிட்டுருக்கிறார். சத்தியமங்கலத்தில் ஒரு விழா நடக்கிறது, அதில் பெரியார் பேசுகிறார். மிலாடி நபி விழாவில் பெரிய பள்ளி வாசலில் என்று அதில் இருக்குது, குடியரசில் அப்படி தான் இருக்குது. அதில் சொல்கிறார், எனக்கு என்ன உங்கள் மேலே வருத்தம்னா, மதத்தையெல்லாம் சொல்கிறாரு, நீங்கள் கடைசியாக தோன்றிய மதம், அதனால் கொஞ்சம் முற்போக்காக இருக்கிறீர்கள் எல்லாம் சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் ஒன்று உங்கள் மேலே எனக்கு வருத்தம், மனிதனை விட மதம் பெருசுன்னு சொல்கிறீங்க பாரு, அதுதான் எனக்கு பிடிக்கல என்று கடைசியாக சொல்கிறாரு. அதை சொல்லிவிட்டு தான் வர்றாரு அவங்க மாநாட்டில். அப்படித்தான் சாத்தான்குளம் என்ற ஊரில் ஒரு கூட்டம். என்னை பல பேர் கேட்கிறார்கள், நீ ஒரு சுயமரியாதைக்காரன், மதத்தை பரிந்துரைக்கலாமா என்று கேட்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு அதற்கான விளக்கத்தை சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று சொல்லுகிறார். என்னிடம் ஒருவர் வருகிறார், என் மீதுள்ள தீண்டாமை கொடுமை எனக்கு தீர்வதற்கு வழி சொல்லுங்கள் என்று கேட்கிறார். மதத்தை விட்டுவிடு என்று சொன்னால் சொல்லுகிறார், இல்லை எனக்கு மோட்சத்து போகணும்னு ஆசையாக இருக்குது, அங்கே என்னமோ நிறைய சோறு கிடைக்குதான், நல்லா அழகாக இருக்காங்க, பெண்கள்லாம் இருக்காங்களா, எனவே அங்கே போகிறதுக்கு எனக்கு வழி அது வேணும், எனக்கு மதம் வேணும், அது இல்லாமல் தீண்டாமை போகுமான்னு சொல்லுன்னு கேட்குறான் என்று சொல்லுகிறார். நான் அவருக்கு சொல்லலாமா வேண்டாமா? நீ எப்படியோ நாசமாக போய்விட வேண்டும் என்று சொல்லி போய்விடு என்று சொல்லிவிட்டு வந்துவிட முடியுமா? அவருக்கும் வழிகாட்ட வேண்டிய கடமை எனக்கு இல்லையா? அவருக்கு சொல்லுகிறேன், தீண்டாமல் மட்டும் போகணுன்னா நேராக போயிடு, இஸ்லாமில் சேரு, 5 மணிக்கு சேர்ந்தீங்கன்னா 5:05க்கு உனக்கு இல்லை. நீ உண்மை முஸ்லீம் ஆனால் என்ன, போலி முஸ்லீம் ஆனால் என்ன, அப்படி தான் சொல்கிறார் பெரியார். இஸ்லாமிய வேஷம் போட்டுக்கொள் போதும், உண்மையது தீண்டாமை இருக்காது. எங்கே இஸ்லாமியர்கள் மாநாட்டில் பேசுகிறார், அதுவும் மிலாடி நபி விழா தான், சாத்தான்குளம் நடக்குது. சும்மா வேஷம் போட்டுக்குப்பா, தாடிக்கடி வச்சுக்க, லுங்கி கட்டிக்க, தொப்பி போட்டுக்கோ, உன்னை எவனும் தீண்டாதன்னு சொல்ல மாட்டான். உண்மையான இருந்தானா பொய்யா இருந்தா என்று அவர் சொல்லிவிட்டு சொல்லுகிறார். நான் இது பெண்ணுரிமையை பேசுபவர்களுக்கு சொல்லுகிற அறிவுரை அல்ல, சுயமரியாதை சிந்தனையுள்ளவருக்கு சொல்லுகிற அறிவுரை அல்ல, தன்மீதுள்ள தீண்டாமை மட்டும் போகாதா என்று ஏக்கத்தோடு இருக்கிற எங்கள் தோழருக்கு சொல்லுகிற ஆலோசனை என்று அவர் சொல்லுவார். எனவே மதத்தை அம்பேத்கர் வந்து புத்த மதத்துக்கு போங்கன்னார். வேடிக்கையான கதைகள் இருக்குது, அது சொன்னால் ரொம்ப நேரம் ஆகிடுன்னு நினைக்கிறேன். பெரியாரும் அம்பேத்கரும் புத்த மாநாட்டுக்கு போகிறாங்க. பர்மாவில் நடக்கு, ரங்கூனில் நடக்குது புத்தர் மாநாட்டுக்கு 54இல் நடக்கிறது. பெரியாரும் அம்பேத்கரும் போயிருக்கிறார்கள். அப்போ வந்து பெரியார் வந்து அவன் கடைசியாக போகிற போது அம்பேத்கர் எங்கே இருக்கான்னு தேடிக்கிட்டு போகிறாங்க. உடனே சவிதா அம்பேத்கர் பார்த்து விட்டு கையசைக்கிறாரு. இவன் பெரியார் கலைசி சொல்கிறாங்க, தேடிட்டு இருந்தீங்களே வந்துட்டார் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். உடனே ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு புத்த பிக்கு வருகிறார். வந்து பெரியாரை பார்க்குறாரு. அம்பேத்கரை பார்த்து வணக்கம்னு சொல்லிட்டு பெரியாரை மட்டும் பார்த்துட்டு எங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. இவரை தெரியலையா, இவர் பெரியார் ராமசாமி என்று அம்பேத்கர் சொல்லுகிறார். உடனே அவன் கேட்குறான், நீ வந்து மதத்தை காப்பாற்ற வந்தியா ஒழிக்க வந்தியா அப்படின்னு கேட்குறான். என் பெயர் தெரிந்திருக்கும் போல் இருக்கிறது அப்படின்னு பெரியார் சொல்கிறார். பேர் ஆள தெரியல, பேர் தெரிஞ்சிருக்க மாட்டிருக்கு என்று கேட்டான். உடனே நான் கேட்டேன், நீ பாப்பான இருந்த புத்த மதத்துக்கு வந்தவனான்னு கேட்டேன். ஆமாம் என்று சொன்னான். அவனுக்கு தான்டா கோபம் இருக்கும் என்னை பார்த்தா. நல்ல புத்தன் எதுக்கு மேலே கோவப்படுறான், பௌத்தன் கோவப்பட மாட்டான் என்று கேட்டேன். அம்பேத்கர் கேட்டேன், இவனெல்லாம் வச்சுட்டு தான் புத்த மதத்தை நடத்த போகிறீங்களான்னு கேட்டேன்.
பாப்பானை சேர்க்கக்கூடாதுன்ற முதல்ல சொல்லுங்கள். அப்புறம் அதுக்கு வந்து பெரிய அவரிடம் வந்து அவர் சொல்கிறார், என்னிடம் ஒரு படிவத்தை கொடுத்தார், ஒரு ஃபாரத்தை கொடுத்து கையெழுத்து போனார். என்னென்ன மதம் மாறுறதுக்குனாரு. நீங்கள் போங்க, நான் இங்கேயே இருந்து பேசுகிறேன், அங்கே போயிட்டால் வேறு மதத்துக்காரன் நீ இந்து மதத்தை பற்றி பேசாதான்னு சொல்லிவிடுவான், நான் இங்கேயே இருக்கேன், நீங்கள் வேணால் போங்க என்று சொன்னேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அதில் ஒரு சிறப்பு என்னவென்றால், பெரியாருக்கு முன்னால் ஒரு முறை அம்பேத்கர் பேசி விடுகிறார். அதில் அந்த உரையில் அவர் சொல்லுகிறார், புத்த மதத்தில் பார்ப்பனர்களை சேர்ப்பதில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், குறைந்தது தொடக்க காலத்திலாவது பார்ப்பனர்களை சேர்க்கக்கூடாதுன்னு அதுக்கு முந்தைய அவர் பேசியிருக்கிறார். அப்போ பெரியாருக்கு தெரிஞ்சிருக்கார். பெரியார் போகிறப்ப அந்த உரையை கேட்கல அவர். அவரும் அந்த சிந்தனையோடு இருந்திருக்கிறார். ஆனால் பௌத்தத்துக்கு போகல. அதை விட சிறப்பு, பௌத்தம் என்பது அம்பேத்கர் சொன்ன பௌத்தத்தை யாரும் பின்பற்றுவதில்லை. அப்படிலாம் இல்லை. இவனும் தேங்காய் பழம் உடைக்கிறான், உதவி வச்சிருக்கான். உங்களுக்கு அம்பேத்கருடைய நினைவிடத்துக்கு போனால் தெரியும், ஐயர் தான் இல்லை, மற்ற எல்லாம் நடந்துகிட்டு இருக்காங்க. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ பார்த்தவர்கள் தெரிந்திருக்கலாம். அப்படி தான் நடக்குது. ஆனால் உண்மையிலே தீட்சா பூமி என்று சொல்லுகிற இடத்தில் மிக சரியாக பின்பற்றப்படுகிறது. நாக்பூரில் அவரை அடக்கம் அந்த மதம் மாற்றம் செய்து கொண்ட இடத்துல வந்து உள்ளே போகிறவனுக்கு கையில் ஏதாவது கழுத்தில் சாமி படம் போட்டு தான் கையில் இருக்கிறத வெட்டி போட்டு வேணால் போக உள்ளங்கிறான். நீ உண்மையிலே அந்த இடத்துக்கு போகணுன்னா இருக்கக்கூடாது என்பதை ஜெய்பீம் காம்ரேட்னு ஒரு ஆவணப்படம் எடுக்கப்பட்டது. ஆனந்த் பட்டுவர்த்தன் ஒருத்தர் எடுத்திருக்காரு. அதில் சொல்லுவார், எப்படியெல்லாம் அவங்க ஃபில்டர் பண்ணி அனுப்புகிறாங்க. தொண்டரெல்லாம் நின்றுருப்பாங்க. மத சின்னம் அணிந்தவர்கள் நீங்கள் எதுக்கு இங்கே போகிறீங்க என்று கேட்கிறார். உங்களுக்கு என்ன வேலைங்க? அல்லது மத அணிந்திருந்தால் அதை அகற்றி விடுங்கள் என்று சொல்கிறார். வெட்டியெல்லாம் ஒரு பெரிய ஜார் வச்சுருக்காங்க, அதில் போடுறாங்க எல்லாத்தையும். கையில் கட்டினதை கழுத்தில் கட்டினதெல்லாம் வெட்டி வெட்டி போடுற காட்சியை காட்டுகிறார்கள். அப்படி அவர் விரும்பினார். அவர் காலத்தில் பௌத்தம் ஏற்றவர்கள் அப்படித்தான் இருந்திருக்கிறார்கள். அந்த படத்தில் நிறைய காட்சிகள் வரும். ஒரு காட்சியில் ஒரு சின்ன பையனை பார்த்து கேட்பாங்க, நீ என்ன பௌத்தம் மாறிட்டியா? அப்படி. ஆமாம் மாறியிருக்கேன். பள்ளியில் உனக்கு சிக்கல் இல்லையா என்று கேட்பார்கள். ஆமாம், என்னை எல்லாம் கேள்வி. அவன் வந்து ஆறாம் வகுப்பு படிக்கிற மாணவன். என்னை கேட்பாங்க, எல்லாம் கேட்பாங்க, சாமி இல்லாமல் நீ எப்படி பிறந்தேன்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், சாமி எதுக்குடா எனக்கு ஒன்றும் சாமி எதுவும் வேண்டியதில்லை, எனக்கு ஒன்றும் செய்கிறதில்ல, எங்கள் பெற்றோர்கள் செய்கிறார்கள், நான் அவர்கள் இதில் வாழ்கிறேன், எனக்கு கடவுள் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லுவேன். தாங்கிக் கொள்ள முடியாமல் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். அதை வந்து அந்த பட அப்போ வந்து சிறு மாணவனுக்கு கூட பௌத்தம் கற்பிக்கப்பட்டு, சரியான பௌத்தம் கற்பிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே இருக்கிற பௌத்தம் அப்படி இல்லைங்கிறத இப்போ பார்க்குறோம். புத்தன்னு சொன்னாவே மிரண்டு போயிடுறாங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், விடுதலை புலிகள்லாம் தொடக்கத்தில் வந்தபோது எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. ஒரு பக்கம் பெரியார் படமும் ஒரு பக்கம் புத்தர் படமும் தான் எங்கள் வீட்டில் வச்சுருந்தேன். என்ன புத்தர் படம் அப்படின்னு என்ன கேட்டாங்க. எங்கள் ஊர் புத்தர் நல்லவருப்பா, உங்கள் ஊர் புத்தர் தான் மோசமான ஆள், எங்கள் ஆள் நல்ல மனுஷன் அப்படின்னு சொன்னேன். அவங்க சிரிச்சுக்கிட்டே, அவங்களுக்கு புரியல, என்னடா புத்தத்தை புத்தர், ஏன்னா அங்கே பௌத்தர்களால் அவங்க படுற துன்பத்துக்கு இங்கே புத்தரை பார்த்தாவே மிரண்டு போகிறாங்க, என்னங்க புத்தர் படம் அப்படின்னு கேட்குறாங்க. எனவே அது புரிதலில் உள்ள வேறுபாடு தான். பெரியார் மதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, மதங்கள் வேண்டாம் என்று சொன்னார்.
மதமாக இல்லாத பௌத்தத்தை அம்பேத்கர் ஏற்றுக்கொண்டார். அம்பேத்கரை பின்பற்றுபவர்கள் அப்படிப்பட்ட பௌத்தத்தில் இப்போது இல்லை.